அன்பர்களே, கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு திருவள்ளுவருடைய ஒரு குறள் மீது தீரா பற்று இருந்திருக்க வேண்டும். அதாவது, வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமையில்லாத சொலல். இந்த குறளுடைய சிறப்பு என்னவென்றால், கேள்வி பதிலாகவே வள்ளுவர் இந்த குறளை அமைத்திருப்பார். இதை பார்த்து படித்து உணர்ந்த கவிஞர் கண்ணதாசன் அவர்கள், நாமளும் ஏன் ஒரு பாடலிலே கேள்வி பதிலாக அமைத்து எழுதக்கூடாது என்ற சிந்தனை அவருக்கு தோன்றியிருக்கும் போலும். அப்படி நிறைய பாடல் அவர் எழுதியிருக்கின்றார். இருப்பினும் ஒரு ரெண்டு பாடல் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். போலீஸ்காரன் மகள் என்ற ஒரு திரைப்படத்திலே சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களும் எஸ் ஜானகி அவர்களும் பாடிய ஒரு சோகமான பாடலை சுகமான முறையிலே அவர்கள் பாடியிருப்பார்கள். அந்த பாடல் முழுக்க கேள்வி பதிலாக அமைந்திருக்கும். பல்லவியிலே பார்த்தீரென்றால், கண்ணிலே நீரெதற்கு ஹோய் காலமெல்லாம் அழுவதற்கு, நெஞ்சிலே நினைவதற்கு ஹோய் வஞ்சகரை மறப்பதற்கு என்று அந்த பல்லவியிலேயே இரண்டு கேள்வி பதில் வந்துவிடும். தொடர்ச்சியாக நான்கு சரணங்களிலே இதே போன்ற கேள்விகள் பதிலாக அமைந்திருக்கும். அதிலே இரண்டு சரணங்கள் மட்டும் நான் குறிப்பிடுகின்றேன். கையிலே வளைவதற்கு காதலியை அணைப்பதற்கு, காலிலே நடையதற்கு காதலித்து திரிவதற்கு, பூவிலே தேனதற்கு ஓய் வண்டு வந்து சுவைப்பதற்கு, வண்டுக்கு சிறகெதற்கு உண்ட பின்பு பறப்பதற்கு என்று காதல் தோல்வியை கேள்வி பதிலாக அந்த பாடல் அமைத்து சோகமான பாடலாக இருந்தாலும் சுகமான பாடலாக நமக்கெல்லாம் அமைந்திருந்தது. இன்னும் ஒரு பாடலிலே பல்லவியை மட்டுமே கேள்வியாக அமைத்திருப்பார், இரண்டு சரணங்களை பதிலாக அமைத்திருப்பார். அது நாம் எல்லோரும் போற்றிய பாடல். டிவிக்களிலே பலர் பாடி நாம் கேட்ட பாடல்தான். இருப்பினும் அந்த பாடல் பல்லவியை மட்டுமே பாருங்கள், அது கேள்வியாக மட்டுமே இருக்கும். அடுத்து வரக்கூடிய இரண்டு சரணங்கள் இரண்டு பதில்களாக இருக்கும். அப்போ அந்த கேள்வி என்ன என்று பார்க்கின்ற பொழுது, மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையில் நடுக்கமா. நாலு கேள்வி ஒரே பல்லவியிலே இரண்டு வரியாக கேள்விகள் மட்டுமே கேட்டிருப்பார். பதிலாக அடுத்து வரக்கூடிய இரண்டு சரணங்களில் ஒரு சரணங்களை உங்களுக்கு நான் சுட்டி காட்டுகிறேன்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, வாடி நின்றால் ஓடுவதில்லை. எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும் என்று பல்லவியில் கேட்ட கேள்விக்கு பதிலாக அந்த முதல் சரணத்திலே கொடுத்திருப்பார். இரண்டாவது சரணமும் அதற்கு பதிலாகவே அமைந்திருக்கும். இரண்டாவது பதிலாக நாம் அதை வைத்து கொள்ளலாம். ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு, நாளை பொழுதை இறைவனுக்களித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு. உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு என்று அந்த பல்லவியில் கேட்ட கேள்விக்கு இரண்டு பதிலாக இரண்டு சரணங்கள் அமைத்திருப்பார். இவ்வாறாக கேள்வி பதிலாக அமைந்த பாடல்கள் என்று இதை வினாவிடை பாடல்கள் என்று நாம் போற்றலாம்.